வணக்கம், இது Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு ஷாம் சார். வணக்கம் சார்.
வணக்கம் அறிவழகன்.
அதானியை தொடர்ந்து இப்போ வந்து செபி தலைவர் மாதவி புச் மீதும் வந்து குற்றச்சாட்டை வந்து ஹிண்டன்பர்க் வந்து ஒரு அறிக்கையை விட்டதற்கு, இந்த ஹிண்டன்பர்க்கோட குற்றச்சாட்டு என்ன சார்?
அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் 1943 ஒரு சேயிங், அவரோட புகழ்பெற்ற மொழி வால்யூம் 3ல இருக்கு. அதை படிக்கும்போது இப்போ உள்ள நிலைமைக்கு ரொம்ப பொருத்தமா தெரிஞ்சுது எனக்கு. அதாவது தங்கள் மேலாதிக்கத்தை நிலை நிறுத்துவதில் அவர்கள் பெரும் வணிகர்கள் மற்றும் பண அதிபர்களின் உதவியை பெற்றுள்ளனர். நம் நாட்டில் பணம் களம் இறங்கியுள்ளது. 43ல அம்பேத்கர் சொல்றாரு, அது முகமது ஜின்னா, மகாத்மா காந்தி அரசியலை பற்றி. அப்போ பணம் வந்து ஒரு நாட்டுல களம் இறங்கும் போது பலதரப்பட்ட குழப்பங்கள் ஏற்படும். அது நம்ம தொடர்ந்து பார்த்து வர்றதுதான். அதானி அறிக்கை, மாதவி புஷ் மீதான அறிக்கை, ரெண்டு இடையில தொடர்பு இருக்கு. ஏன்னா ஹிண்டன்பர்க் நிறுவனத்தோட நோக்கத்தை நம்ம முதல்ல எடுத்துக்கிடணும். ஹிண்டன்பர்க்னா மனிதனால் ஏற்படக்கூடிய பேரழிவு. அதாவது மான்செஸ்டர் நகரத்துல ஒரு ஏர்ஷிப்பு, விமானம் மாதிரியான ஒரு ஏர்ஷிப் வந்து விபத்துக்காகுது. அதை தவிர்த்திருக்கலாம். அது மனிதன் ஏற்படுத்திய பேரழிவு. இது 1930ஸ்ல வந்த கருத்துருவாக்கம். அதை வந்து இந்த நாதன் ஆண்டர்சன் வந்து தன்னோட நிறுவனத்துக்கு வைக்கிறாரு. பின்னாடி பல பல ஆண்டுகளுக்கு பிறகு மனிதன் ஏற்படுத்தக்கூடிய பொருளாதார பேரழிவிலிருந்து முதலீட்டாளர்களை காப்பாற்ற வேண்டும், இது நோக்கம். அவருக்கும் உள்நோக்கம் இருக்கு. என்னன்னா ஷார்ட் செல்லிங், ஒரு பங்கோட விலை குறையுங்கிறத யூகிச்சு குறைந்த விலைக்கு ஃபிக்ஸ் பண்றது, அப்புறம் அதை வாங்குறது, அது உண்மையிலே குறைக்கிறது, அதுக்கு பிறகு அப்புறம் அதிக விலைக்கு விற்கிறது. இது ஒரு வகையான ஒரு சூழ்ச்சி தான் இதுவும். இப்போ எப்படி இதெல்லாம் வருது, எப்படி வருது அப்படின்னா, நம்ம தாராளமயமாக்கல் கொள்கைக்கு பிறகு கார்பரேட்டுகள் பிடியில அரசு சிக்குது. இது 1991ல இருந்து நீங்க பார்க்கலாம். காங்கிரஸும் இதுல விதி விலக்கல்ல, பாரதிய ஜனதா அரசு ரொம்ப மோசமான ஒரு நிலைமையில இருக்கு. ஒரு குற்றச்சாட்டு வரும்போது, போன தடவை அதானி குற்றச்சாட்டுலையும் சரி, இந்த தடவை மாதவி பூச்சி மீதான குற்றச்சாட்டுலையும் சரி, உடனடியாக சொல்லப்படுவது என்னதுன்னா, இவங்கெல்லாம் வளர்ச்சிக்கு எதிரானவர்கள், நாடு முன்னேறதை இவங்களுக்கு பொறுக்க முடியல, நாட்டுக்கு எதிராக சதி செய்யறாங்க, தேச விரோதிகள். இந்த குற்றச்சாட்டை பிஜேபி ரொம்ப வலுவாகவே சொல்லுவோம் எப்போதுமே. போன தடவை அதானி வந்து தேசிய கொடி பின்னணியில வந்து அவர் வீடியோ விளக்கம் கொடுத்தாரு. அது பொதுவாக தேசிய கொடி பின்னணியில குடியரசுத் தலைவர், பிரதமர் இவங்க தான் வந்து விளக்கம் கொடுப்பாங்க. அதானி கொடுத்தாரு. இந்தியா தான் அதானிங்கிற ரீதியில அவர் கருத்து சொன்னாரு, பெரிய பிரச்சனைக்குள்ளானது. இப்பவும் மாதவியோட விளக்கமும் அதே மாதிரிதான் இருக்கு. அப்போ ஹிண்டன்பர்க் நிறுவனம் இந்தியாவே கவுக்கிறதுக்கான முயற்சியில் இருக்கா அப்படின்னா அப்படி தெரியல. அவங்களுக்கு உள்நோக்கம் இருக்கா? இருக்கலாம். ஏன்னா அவங்களும் வந்து வியாபாரத்துல இருக்காங்க. ஆனா இதுல மாதவி மீதான குற்றச்சாட்டுக்கு ஆதாரம் இருக்கா? இப்படித்தான் நம்ம பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது தான் இதுல இருக்கிற அந்த அரசியல் வந்து நமக்கு புரியும்.
புயலை கிளப்பிய அந்த ஹிண்டன்பெர்க் அறிக்கைக்கு செபி தலைவர் ஏன் இன்னும் பதவி விலகவில்லை அப்படின்னு சொல்லிட்டு எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தியோட குற்றச்சாட்டு, விடை கிடைக்குமா?
செபி தலைவராக மாதவி அவர்கள் பொறுப்பேற்பதற்கு முன்பு செபியோட ஃபுல் டைம் மெம்பரா இருக்காங்க. ஃபுல் டைம் மெம்பரா இருப்பதற்கு முன்னதாக அவங்க சிங்கப்பூர்ல அவர் கணவரும் அவருமாக குடியிருக்கும் போது ஒரு ஃபண்டில் வந்து முதலீடு பண்றாங்க. இந்த ஃபண்டு வந்து வரியில்லா சொர்க்க நாடுகள்ல இயங்குற ஃபண்டு. வரியில்லா சொர்க்க நாடுகள்னா மொரிஷியஸ் மாதிரியான நாடுகள், வேற எத்தனையோ நாடுகள் இருக்குங்க உலகத்துல. ஈவன் UAE கூட ஒரு சில இடங்கள்ல வரி இல்லா சொர்க்கம் தான். அப்போ ஒரு ஃபண்டு அதுல இயங்கும் போது இயல்பாக அந்த ஃபண்டு மேலேயும் சந்தேகம் உண்டு எப்போதுமே. ஏன்னா அது வந்து பங்கு மார்க்கெட்ல ஈடுபடுது. இந்த குறிப்பிட்ட ஃபண்டில் மாதவி என்ன சொல்றாங்கன்னா, எங்க வீட்டுக்காரரோட கிளாஸ்மேட்டு, அவர் இருந்த ஃபண்டு, அதனால நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணோம். அவர் விலகணும்னு எங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை நாங்கள் திருப்பி வாங்கிட்டோம். இது அவங்க கொடுக்குற விளக்கம். ஆனால் அந்த ஃபண்டு வந்து அதானி குழுமத்தோட பங்குகளையும் வாங்குது, விற்கிது. ஸோ பங்குக்கும் அதானிக்கும் தொடர்பு வருது. அதானி பேரில் போன வருஷம் குற்றச்சாட்டு வரும்போது மாதவி அவர்கள் ஃபுல் டைம் மெம்பர், செபி தான் அந்த குற்றச்சாட்டை விசாரிக்கணும். அப்போ ஃபுல் டைம் மெம்பராக இருக்கும்போது அவங்க இந்த ஃபண்டில், அதாவது அதானி குழும பங்குகளை வாங்கி விற்ற ஃபண்டில் வந்து அவங்க முதலீடு பண்ணியிருந்தாங்கிறத நான் டிஸ்க்ளோஸ் பண்ணிட்டேன்னு அவங்க சொல்றாங்க. டிஸ்க்ளோஸ் பண்ணலை என்று மஹுவா மொய்த்ரா மாதிரியானவர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். டிஸ்க்ளோஸ் பண்ணியிருந்தாலும் பண்ணாட்டாலும் தனிநபரை வந்து தனிநபர், அந்த தனிநபர் சம்பந்தப்பட்ட முதலீடுகள் இவை வந்து செபியோட மைண்டை வந்து மைண்ட் செட்டா பாதிக்கும் ஷூரா. எனக்கு செபிக்கு நேரடி அனுபவம் இருக்குங்க. அதாவது பேங்க் ஆஃப் மெஜரா அந்த காலத்துல ஒரு பெரிய புகழ்பெற்ற கிராமப்புற வங்கி கிளைகள் கொண்ட ஒரு நிறுவனம், ஒரு 25 years back. இந்த பேங்க் ஆஃப் மெஜரா வந்து அதோட நோக்கமே வந்து கிராமப்புற வங்கிகளை ஊக்குவிப்பது. அப்புறம் பாண்டியன் கிராம வங்கி அதெல்லாம் வந்துச்சு. திடீர்னு அவங்க ஐசிஐசிஐ பேங்கா மாறுறதுன்னு டிசைட் பண்ணி, அதாவது பேங்கை வந்து பேங்கோட பங்குகளை ஐசிஐசிஐ விலைக்கு வாங்கிடுது. மேலிருந்து வாரியா பார்த்தா அதுல பெரிய குற்றம் இருக்கிறதா நமக்கு தெரியாது. பேங்க் ஆஃப் மெஜராவோட எம்ப்ளாயிஸ் யூனியன் வந்து ஒரு வழக்கறிஞராக அதுல இருக்கிற குற்றச்சாட்டுகளை சொல்லி என்கிட்ட வரும்போது நான் முதல் முதல்ல அப்பதான் இதை ஸ்டடி பண்ணேன். அப்போ ஒரு நிறுவனம் தான் தோற்றுவிக்கப்பட்ட கொள்கைகளுக்கு முரணாக செயல்படலாமா கூடாதாங்கிற ஒரு தார்மீக கேள்வி இதுல வந்துச்சு.
கிராமப்புறங்கள்ல வங்கி சேவையை பெரிதுபடுத்தணும், விரிவுபடுத்தணும், கிராமப்புறங்களுக்கு உதவியா இருக்கணும்னு சொல்லி ஒரு நிறுவனம் தொடங்கப்படுது. அதை வச்சுதான் பலரும் அதுல முதலீடு பண்றாங்க. திடீர்னு அந்த நிறுவனம் கொள்கையை மாத்தி ஒரு முழுமையான நகர்ப்புற வங்கிக்கு, அப்ப ஐசிஐசிஐ எல்லாம் புதுசா வருதுங்க, அதாவது மோஸ்ட் அர்பன் பேங்க் அப்படிதான் சொல்லுவாங்க. அப்படி வந்து மாத்தலாமாங்கிற வழக்கை இங்க சென்னை ஹைகோர்ட்ல சிங்கிள் ஜட்ஜி முன்னாடி நடத்தினா, பெஞ்ச்லயும் நடத்தினா, எனக்கு சாதகமா தீர்ப்பு வரல. அது சுப்ரீம் கோர்ட்டுக்கு அவங்க போனாங்க. ஆனா அதுக்குள்ள ஐசிஐசிஐயா மாறிடுச்சு. பேங்க் ஆஃப் பெஞ்சுராங்கிறது இன்னைக்கு இல்லாம போயிருச்சு. பழைய காலத்து நண்பர்கள்ட்ட கேட்டீங்கன்னா பேங்க் ஆஃப் பெஞ்சுராங்கிற ஒரு அதை பத்தி சொல்லுவாங்க. எதுக்காக நான் இதை சொல்ல வரேன்னா, அப்புறம் செபிக்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்க போனோம். செபி அதை ஏத்துக்கவே இல்லை. அதாவது பங்கு பரிவர்த்தனை இதுல வந்து வெளிப்படையாக தெரிகிற முறைகேடுகள் அதுக்குள்ளதான் எங்களுக்கு மேண்டேட் இருக்கு, நாங்க வந்து இப்படியான தார்மீக கேள்விகளுக்குள்ள போக மாட்டோம்ட்டாங்க. இப்ப இதுலயும் தார்மீக கேள்வி தான் வருது. ஒரு நிறுவனம், ஒரு செபியில இருக்கிற ஒரு ஃபுல் டைம் மெம்பர், அது பிறகு அவங்க வந்து சேர்மனா மாறுறாங்க, நம்பர் 1 பர்சனா மாறுறாங்க. அவங்களும் அவங்களோட கணவருமா சேர்ந்து ஒரு ஃபண்டுல முதலீடு பண்ணது இப்ப தெரிய வருது. இதுக்கு முந்தைய அதை பத்தி தெரியல. ஹிண்டன்பர்க் வெளியிட்ட பிறகுதான் ஆமா அந்த ஃபண்ட்ல நான் முதலீடு வச்சிருந்தேன், ஆனா அதை வித்துட்டேன் என்று அவர்கள் சொல்கிறார்கள். அப்ப இதுக்கு முன்பு அவங்க மெம்பரா இருக்கும் போதும் அல்லது சேர்மன் ஆகும் போதும் ஏன் சொல்லலை அப்படின்னா அதுல தார்மீகம் இருக்கு இல்லையா? வெளிப்படையா பார்த்தா அதுல குற்றம்லாம் இல்லைங்க அப்படின்னு சொல்லலாம், அவங்க அப்படித்தான் சொல்றாங்க. ஆனா அந்த தர்மமும் நியாயமும் அடிபடுது அப்படின்னா, தர்ம நியாயத்தை பத்தி கேள்வி கேட்டீங்கன்னா தேச விரோதி, வளர்ச்சிக்கு எதிரானவர்கள், வெளிநாட்டு சதி, இது எப்படி பொருத்த முடியதாகும்? அமெரிக்கா வந்து இந்தியாவுக்கு எதிராக சதி செய்கிறதுங்கிற குற்றச்சாட்டு மாதிரி தான் அது. அமெரிக்காவில் இயங்குகிற ஒரு ரிசர்ச் நிறுவனம், அவங்களுக்கு உள்நோக்கம் இருக்குங்கிறது வேற விஷயம். ஆனா இதே மாதிரி நிறைய வந்து வெளிநாட்டுல இயங்குகிற பத்திரிகைகள் அவங்க வந்து இப்படியான நிறைய ரிப்போர்ட் வந்திருக்குங்க. இதுக்கு முந்தி வந்து ஒரு ஜெர்மன் வயர் கார்டு அப்படி ஒரு நிறுவனங்க, வயர் கார்டு அந்த நிறுவனத்து பேரு. அது வந்து நம்ம ஆன்லைன்ல இப்போ பணம் அனுப்புறோம் இல்லைங்களா, அந்த ஜிபே இது மாதிரி, அது மாதிரியான ஒரு நிறுவனம் பல வருடங்களுக்கு முன்பு. அப்புறம் வந்து அவங்க முதலீடெல்லாம் பண்றாங்க. ஒரு ஃபைனான்சியல் பத்திரிகை ஒண்ணு அந்த ஸ்கேமை வெளிப்படுத்துச்சு. ஸ்கேமை வெளிப்படுத்தும் போது அந்த நிறுவனம் மறுத்துது. ஆனா கடைசியில் அது பேங்க்ரப்ட் ஆயிடுச்சு, இன்சால்வெண்ட் ஆயிடுச்சு. இன்சால்வெண்ட் ஆகி அப்புறம் ஜெயில் டேம் அதெல்லாம் போட்டு பல பிரச்சனைகள் அதுக்கு பிறகு வந்துச்சு. அதாவது பத்திரிகைகள் வெளியிடும் போது பத்திரிகைகளுக்கு உள்நோக்கம் வராது. பங்கு பரிவர்த்தனையில ஈடுபடுற ஒரு நிறுவனம் வெளியிடும் போது உள்நோக்கம் வருது. உள்நோக்கம் இருப்பதாக அந்த குற்றச்சாட்டு அப்படிதான் அதுல சொல்றாங்க. அதாவது ஹிண்டன்பர்க் நிறுவனத்துக்கு உள்நோக்கம் இருக்குங்க, பங்கை இறக்கி அதுல லாபம் சம்பாதிப்பாங்க அவங்க, அதை நம்ம பெருசா எடுத்துக்க வேண்டிய தேவையில்லை. இதுல வந்து நான் மாறுபடுறேன் எப்படின்னா, ஹிண்டன்பர்க் நிறுவனத்துக்கு உள்நோக்கம் இருக்கா இல்லையாங்கிறத நம்ம பார்க்க வேண்டாம். நம்ம நாட்டோட உயர்ந்த அமைப்பு பங்கு பரிவர்த்தனையில ஈடுபடுகிற முதலீட்டாளர்களை, சிறு முதலீட்டாளர்களை பாதுகாக்க வேண்டிய கடமை உள்ள ஒரு அமைப்பு அது செபி. அந்த அமைப்பின் தலைவராக ஏற்கனவே பங்கு பரிவர்த்தனையில ஈடுபட்டு அவர் எத்தனை கோடி ரூபாய் பணங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. அப்படியான ஒரு நபர் அதோட தலைமை பொறுப்புக்கு வர்றதுங்கிறது ஏன் வந்து அரசு அதை அலோவ் பண்ணுச்சு? இவ்வளவு பெரிய புலனாய்வு துறைகள் எல்லாம் வச்சிருக்கோம் நம்ம. அப்ப இவங்களை பற்றி கண்டிப்பாக ஒரு ப்ரீவியஸா அவங்களோட நடவடிக்கைகள் என்ன எல்லாமே சொல்லிருப்பாங்க. ஏன்னா அவங்க ரிட்டையர் ஆகி சிங்கப்பூர்ல போய் செட்டில் ஆகி அது பிறகு பல வருடம் கழிச்சு தான் இங்க திருப்பி இந்தியாவுக்குள்ள வராங்க. அப்போ அப்படியான ஒரு நிலைப்பாட்டை பிஜேபி அரசு தான் எடுக்குது 2019 காலகட்டத்தில். அந்த அந்த நிலைப்பாட்டை ஏன் எடுத்தார்கள், அதுல இருக்கிற அரசியல் என்ன, இப்படிதான் நம்ம பார்க்கணும்.
என்னுடைய கேள்வி அது சார்ந்த அடுத்த கேள்வி அது சார்ந்தது தான் சார். அதாவது இந்த மாதிரி ஒரு உயர்ந்த அமைப்பான செபிக்கு இதுக்கு முன்னாடி வந்து மூத்த ஐஏஎஸ் அதிகாரிகள் தான் நியமிச்சிருக்காங்க. இவங்களை வந்து கொண்டு வரும்போது அந்த விதியை திருத்தி உள்ளே கொண்டு வராங்க. இதுக்கு எதனா காரணம், பின்னணி எதனா இருக்கா சார்?
கண்டிப்பாக பின்னணி இருக்குத்தானே செய்யும். அதாவது மெம்பர்ஸ் வந்து பிரைவேட்ல இருந்து வராங்க, அதுல நிறைய பேர் வந்திருக்காங்க. ஆனா ஃபர்ஸ்ட் டைமா ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட் இல்லாத ஒருத்தரை தலைவராக்கும் போது அந்த தனிநபர் அவர் முதல்ல ஈடுபட்ட பிசினஸ் இது எல்லாமே வந்து கேள்விக்குரியதா மாறிடுது இல்லையா? இப்ப அரசு ஊழியருக்கு அந்த பிரச்சனை வராது. ஏன்னா அவங்க பல ஆண்டுகளாக அரசு ஊழியராக இருந்திருப்பாங்க. அவங்களோட எல்லா விதமான டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாமே வந்து கவர்மெண்ட் டொமைன்ல இருக்கும். அரசாங்கத்தின வெளிப்படையா தெரிவிக்க வேண்டும். ஒரு அரசு ஊழியர் வந்து ஒரு வீடு வாங்குறதுனா கூட வெளிப்படையா தெரிவிக்கணும். அவரை பற்றிய புள்ளி விவரங்கள், அவரது குடும்பத்தாரை பற்றிய புள்ளி விவரங்கள் எல்லாமே தெரிஞ்சிடும். தனிநபருக்கு வந்து அந்த கட்டாயம் கிடையாது. அரசாங்கம் வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணுதுன்னா வருமான வரித்துறை இப்படிதான் கண்ட்ரோல் பண்ணுது. அப்போ தனிநபரை வந்து இவ்வளவு பெரிய அமைப்புக்கு தலைவராக உயர்த்துவது அது சரியல்ல. என் கருத்து அதாங்க, அது சரியல்ல. என்ன காரணம்னா தனிநபரோட டிரான்சாக்ஷன்ஸ் வந்து அதுல எந்த தவறும் இல்லை, அப்பழுக்கற்ற டிரான்சாக்ஷன் கூட அதுல சந்தேகம் வரும். சீசரின் மனைவி சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டவளா இருக்கணுங்கிற மாதிரி செபியோட தலைவரும் சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டவரா இருக்கணும் இல்லையா? அந்த இடத்துல ஏன் இந்த இவ்வளவு பெரிய தவறு செஞ்சாங்க? இப்ப காங்கிரஸ் ஆட்சி காலத்துல தவறுகள் நடக்கலையா அப்படின்னு கேட்டா, காங்கிரஸ் ஆட்சி காலத்துல செபி தலைவராக தனிநபரை கொண்டு வந்தது கிடையாது இல்லையா?
கண்டிப்பாக இந்த நேரம் வரைக்கும் வந்து இதை பற்றி பிரதமர் மோடி அவர்களோ நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களோ வந்து எந்த ஒரு பதிலும் சொல்லாமல் மௌனம் காப்பது வந்து காரணம் என்ன சார்?
வைஸ் பிரசிடென்ட் விட்டு பதில் சொல்ல வைக்கிறாங்க, அதான் பெரிய கொடுமையா இருக்கு. தன்கர் வந்து வைஸ் பிரசிடென்ட் ராஜ்யசபாவோட சேர்மன், பழைய கவர்னர். அவரு கம்ப்ளீட்டாவே அந்த அவரோட ஒரு ஆதரவு நிலைப்பாடு இது காரணமாக வைஸ் பிரசிடென்ட் லெவலுக்கு வர்றாரு. நேற்றைக்கு வந்து அவர் ஒரு அறிக்கை வெளியிடுறாரு, யார் பேரையும் குறிப்பிடாம அறிக்கை வெளியிடுறாரு. ஆனா படிக்கிற நமக்கு அது புரியுது.
இந்தியாவுக்கு எதிரான சதி, இந்திய நாட்டின் வளர்ச்சியை பொறுத்து கொள்ள முடியாதவர்கள், வெளிநாட்டு கைக்கூலிகள், இதை எதுக்குறவங்களா வெளிநாட்டு கைக்கூலிகள், அது நீங்க நான் எல்லாருமே வெளிநாட்டு கைக்கூலி தான். இப்படியான ஒரு விளக்க அறிக்கை அல்லது வந்து இப்படியான ஒரு மழுப்பல் ராஜ்யசபா சேர்மன் மற்றும் துணை குடியரசுத் தலைவர்கிட்ட வர்றதே அது மீண்டும் அது அரசோட நிலைப்பாடு அதுதான் அப்படின்னு தெரியுது. இப்போ உச்சநீதிமன்றம் 2023 எக்ஸ்போஸுக்கு பிறகு இப்போ குழுக்களை எல்லாம் அமைச்சது. செபி வந்து பல விசாரணைகள் நடத்தியது. ஆனா விசாரணைகள் நடத்தி அதானி குழுமத்து மேல எந்த தப்பும் இல்லைன்னு அது நற்சான்றிதழ் கொடுத்தப்ப யாரெல்லாம் இருந்தான்னு பார்த்தா இதே மாதவியும் அவங்க தான் சேர்மனா இருக்காங்க, பிரைவேட் மெம்பரா இருக்காங்க. என்னோட பழைய செபி எக்ஸ்பீரியன்ஸையும் நீங்க லிங்க் பண்ணி பாருங்க, 25 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த எக்ஸ்பீரியன்ஸையும். அப்போ அமைப்பே ஒருதலை பட்சமாக இருக்கும்போது பிற அமைப்போட அறிக்கைகளை வந்து நம்ம அதை எப்படி அப்படியே ஏத்துக்க முடியும்? ஏன்னா அந்த அறிக்கையை நம்பிதான் உச்ச நீதிமன்றம் வந்து அது சில முடிவுகளை எடுக்குது. கீழமை அமைப்பு உச்ச நீதிமன்றத்துக்கு ஒரு தகவல் தருது, உச்ச நீதிமன்றம் அதை எடுத்துக்குது. ஆனா கீழமை அமைப்பிலேயே வந்து ஒரு துஷ்பிரயோகத்தின் சாயல் இருக்கு. அது conflict of interest, conflict of interest நல்லா தெளிவா தெரியுதுங்க, அது இருக்கு. இப்போ ஒரு வழக்கறிஞர் நீதிபதி ஆகும்போது அவர் முன்னாடி பழைய வழக்கு வருதுன்னு வைங்க, பழைய கட்சிக்கார சம்பந்தப்பட்ட வழக்கு, நீதிபதி வழக்கை விசாரிக்க மாட்டார், ரெக்யூஸ் பண்ணிடுவாரு. நான் அந்த வழக்கை விசாரிக்க விரும்பலன்னு சொல்லுவாரு. அப்படி இவங்க விசாரிக்க விரும்பாம இருந்திருக்கணும் இல்லையா? அதானியோட எந்த வகையிலையும் சம்பந்தம் இல்லாதவர்கள் அதானியை பற்றி விசாரிக்கிறது சரிதான். ஆனா அதானியோட பங்கு பரிவர்த்தனையில ஏதாவது ஒரு வகையில இன்வால்வ் ஆயிருக்கவங்க விசாரிக்க முடியாது. அந்த ஏதாவது ஒரு வகை என்பது எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு அப்படின்னா வரியில்லா சொர்க்கத்துல அமைஞ்சிருக்கு. அப்ப இயல்பான அந்த சந்தேகம் வரத்தானே செய்யும், இது எப்படி நாட்டுக்கு விரோதமானதாக மாறும்?
அதே சமயம் சார், அதானியாக இருக்கட்டும், இல்லை இப்போ வந்து இவங்க செபி தலைவர் மீது குற்றச்சாட்டாக இருக்கட்டும், இந்த குற்றச்சாட்டுடைய உண்மைத்தன்மையை வந்து ஆராயாமல் அந்த சொல்கிறவங்க மீது வந்து திரும்ப சார்ஜ் பண்ணுறது, இன்னொன்று அது நாட்டோட பிரச்சனையாக முடிச்சு போடுவது வந்து பிஜேபி வந்து அடிக்கடி செஞ்சிட்ருக்கு. இதுக்கான காரணம் என்ன சார்?
திருப்பி பிஜேபி தான் அந்த மஸ்குலர் நேஷனலிசம், அதாவது தேசத்தை நேசிப்பதில் பிஜேபியை விட வேற யாரும் உயர்ந்தவர்கள் கிடையாது. தேசத்தை இவங்க யாரு எதிராக கருத்து சொன்னாலும், இன்னும் சொல்லப்போனா மோடிக்கு எதிராக நீங்க கருத்து சொன்னீங்கனாலே தேச விரோதி தான், ஆன்டி இந்தியன் தான். அப்படியான ஒரு மைண்டு தான் அவன் 10 வருஷமா அதான் ஓடிட்டு இருக்கு. ஆனா இப்பெல்லாம் அது எடுபடுறது இல்லைங்க, மக்களுக்கு அது புரிய ஆரம்பிச்சிருச்சு. அப்போ இயல்பாக ஒரு நாடு, அந்த நாட்டின் பல்வேறு அமைப்புகள், பல்வேறு உறுப்புகள், இது மேல ஜனநாயக நாடுன்னா பல்வேறு கேள்விகள் வரத்தான் செய்யும். வெளிநாட்டு பத்திரிகையை வெளியிட்டால் அது தவறுன்னு நம்ம எடுத்துக்க முடியாது, வெளிநாட்டு பத்திரிகை வெளியிடுறது எல்லாமே சரின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. ஆனா அந்த குற்றச்சாட்டுக்கான ஆதாரங்கள்னு அவங்க சில விஷயங்களை கொடுத்துருக்குறாங்க. அந்த கொடுத்திருக்கிற ஆதாரங்கள் உண்மைதான்னு இந்த மாதவி ஒத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா இப்ப நான் அதுல இல்லைன்றாங்க, அவ்வளவுதான்.
சரி, ஒரு ஃபண்டுங்க, அந்த ஃபண்ட்ல வந்து நான் 100 கோடி ரூபா போட்டிருக்காங்க. ஆனா எப்போ போட்டிருந்தேன்னா ரொம்ப முன்னாடி போட்டிருந்தேன். அப்புறம் நான் அதை வந்து வித்ட்ரா பண்ணிட்டேன். என் கணவர் தான் போட்டிருந்தாரு. அது காரணம் அவரோட கிளாஸ்மேட்டு. அந்த கிளாஸ்மேட் அந்த ஃபண்ட்ல இருந்தாரு. அந்த கிளாஸ்மேட்டும் ஃபண்ட்ல இருந்து வெளியில வந்துட்டாரு. ஆனா அந்த ஃபண்டு வந்து இந்தியால பங்கு சந்தையில முதலீடு பண்ணுது, குறிப்பா அதானி குழுமத்துல. அந்த ஃபண்டோட இன்னொரு கான்ட்ரிபியூட்டரும் அதானி குழுமத்தோட சம்பந்தப்பட்டவர். ஒரு ஃபண்டுங்கிறது ஒருத்தர் ரெண்டு பேர் சேர்ந்து செய்யற விஷயம் இல்லைங்க, ஒரு பெரிய அளவுக்கான ஃபண்டு, பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபா இருக்கும் அதுல. அப்போ அரசியலை மாத்துறதுக்கு, திசை திருப்புவதற்கு பெருமுதலாளிகளோட பணம் உதவுதுங்கிறது தானே இதுல குற்றச்சாட்டே. குற்றச்சாட்டே என்னங்க, கார்பரேட் சர்க்கார். அப்போ கார்பரேட் கையில தான் நம்ம நாட்டோட அரசியல் இருக்கு. வளர்ச்சி என்கிற சொல்லாடல் பொது உரையாடலில் நுழைந்ததும் கேள்வி கேட்பவர்கள் தேச விரோதிகளாக சித்தரிக்கப்படுகின்றனர். அரசியல் கட்டுப்பட்டித்தனம் கார்பரேட்டுகளுக்கான புதிய உற்சாகமாக மாற்றப்பட்டுள்ளது. இதனால் கணிசமான அளவில் பயனடைந்தது அரசியல்வாதிகள் மற்றும் பெரு நிறுவனங்கள் தான். கார்பரேட் கருப்பு பணம் அரசியலில் ஊடுருவதை கேள்வி கேட்க நாதி இல்லை. இதுதான் வந்து இந்த ரைட்டிங். எதுக்காக நான் சொல்றேன்னா, அது இது இப்போ நமக்கு வரிசையா அது எக்ஸ்போஸ் ஆகிட்டே இருக்கு. இப்பவுமே எக்ஸ்போஸ் ஆகுது. எக்ஸ்போஸ் ஆகும்போது நியாயமாக பதில் கூற வேண்டியவர்கள் பதில் கூறாம அதுக்கு பதிலாக கேள்வி கேட்பவர்களை வந்து தேச விரோதிகளாக சித்தரிக்கிறீங்க அப்படின்னா இதன் பின்னணியில என்ன இருக்கு? அப்போ குறைந்தபட்சம் ஒரு ஜேபிசி ஜாயிண்ட் பார்லிமெண்டரி குழு அதை போடலாமா? அதுல என்ன தவறு இருக்கு?
அதுதான் வந்து எதிர்கட்சி கேட்குறாங்க சார். அது அந்த ஒரு குழு போடுவாங்களா? வாய்ப்பு இருக்கா?
அதாவது பார்லிமெண்ட் வந்து நியாயமா பார்த்தா இன்னைக்கு தாங்க முடியணும்.
நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை தான் வேணும்னு கேட்குறேன்.
பழைய ஷெட்யூல் படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தான் முடியணும். ஆனா அதை ஏழியரா முடிக்கும் போதே எனக்கெல்லாம் ஏன் இவங்க இவ்வளவு ஏர்லியா முடிக்கிறாங்க அப்படிங்கிற சந்தேகம் இருந்துச்சு. அதுக்கு அடுத்த நாள் கொஞ்சம் தாண்டி பார்த்தோம்னா இந்த இந்தியன் நிறுவனம் இந்தியாவை உலுக்கக்கூடிய ஒரு மாபெரும் விஷயங்கிற மாதிரி ஒரு கோடிட்டு காட்டினாங்க. அப்ப இதெல்லாம் வருங்கிறத யூகிச்சிட்டாங்களாங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா ஹிண்டன்பர்க் நிறுவனமே அவங்க எங்களுக்கு கிடைக்கிற தகவல்கள், எங்களோட டியூ டெலிஜென்ஸ், அதாவது ரிசர்ச் மற்றும் உள் தகவல்கள், விசில் ப்ளோயர்ஸ் அவங்க மூலமா தான் கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அதானி குழுமத்துல இருக்கிற விசில் ப்ளோயர்ஸ் மூலமா தான் ஹிண்டன்பர்க்கு தகவல் போகுதுன்னா, ஹிண்டன்பர்க்ல இருக்கிற விசில் ப்ளோயர்ஸ் வந்து அதானிக்கு தகவல் கொடுப்பாங்கல்ல, அதானிக்கு தகவல் கொடுத்தா அது ஆட்டோமேட்டிக்கா மத்திய அரசாங்கத்துக்கு போய் சேரும்ல. அப்ப முன்கூட்டியே வந்து பார்லிமெண்ட்டை ஒத்தி வச்சுட்டாங்களா? இதெல்லாம் கேள்விங்க. இந்த கேள்விக்கு விடை இல்லை. அப்போ நம்ம என்ன பார்க்கணும்? இது வரைக்கும் அதானி குழுமம் பொய் செய்திகளை மட்டுமே வெளியிட்டு, மன்னிக்கணும், இது வரைக்கும் ஹிண்டன்பர்க் குழுமம் பொய் செய்திகளை மட்டுமே வெளியிட்டு வந்திருக்கிறதா? இது ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அப்ப அவங்க இது வரைக்கும் எக்ஸ்போஸ் பண்ண பல விஷயங்கள் அப்புறம் எடுத்து நான் படிச்சு பார்த்தேங்க. நிக்கோலா கார்பரேஷன் ஒரு அறிக்கையை வந்து 2020 செப்டம்பர்ல இதே ஹிண்டன்பர்க் வெளியிடுது. பொய்களால் கட்டமைக்கப்பட்ட மோசடி நிறுவனம். ஆனா அவங்க மறுக்கிறாங்க.
இதே பங்கு பரிவர்த்தனை, இதுல இருக்கிற மோசடி தான். அதுக்கு பிறகு இது வேற வேற நாட்டோட நிறுவனம். அப்போ அந்த நாட்டுக்கு தேச விரோதியாலாம் யாரும் சொல்லலை. அப்போ அமெரிக்க நாட்டோட பத்திரங்கள் பரிவர்த்தனை கமிஷன் விசாரணை தொடங்குது. நம்ம செபி மாதிரியான இன்னொரு அமைப்பு, அதுக்கு பேரு SEC. அதுல வந்து இவர் குற்றங்களை மறுக்கிறாரு. நிக்கோலஸோட சேர்மன் மில்டன் வந்து குற்றங்களை மறுக்கிறாரு. ஆனா கடைசியில வந்து குற்றவாளியாக கண்டறியப்படுகிறார், ராஜினாமா செய்கிறாரு, சிறை தண்டனை. அப்புறம் குளோவர் ஹெல்த்னு ஒரு நிறுவனம், நான் ஒரு 3 வருஷத்துக்கு தான் எடுத்து பார்த்தேன். இந்த குளோவர் ஹெல்த்துங்கிற நிறுவனம் வந்து மருத்துவ நிறுவனம். 2021 பிப்ரவரியில இதே ஹிண்டன்பர்க் நிறுவனம் வெளியிடுது. அதாவது 2023 அதானி பற்றிய குற்றச்சாட்டுகளுக்கு முன்பு நடந்த ஹிண்டன்பர்க் எக்ஸ்போஸ். இந்த குளோவர் ஹெல்த் வந்து அது கடைசியில வந்து என்னன்னா, குற்றச்சாட்டே என்னன்னா இதுதான். அதாவது இந்த ஹெல்த் நிறுவனம் நீதித்துறை விசாரணையில இருக்கு, ஆனா வந்து அதை வந்து வெளிப்படையா அவங்க சொல்லவே இல்லை. அதுல வந்து முதலீட்டாளர்களை ஏமாற்றி இருக்கிறாங்கிற குற்றச்சாட்டு தான். இது அடிப்படையில பார்த்தா மோசடி குற்றச்சாட்டு மாதிரியே தெரியாது. ஆனா டிக்ளரேஷன் பண்ணலைங்கிறதே ஒரு பெரிய குற்றம். கடைசியில என்ன ஆச்சுன்னா வந்து அந்த குற்றச்சாட்டை இவங்க நிராகரிக்கிறாங்க குளோவர் ஹெல்த்து. ஆனா அவங்க மேல ப்ரூவ் ஆகுது, குளோவர் ஹெல்த் வந்து அந்த நிறுவனம் வந்து அவுட் ஆயிடுது. அப்புறம் வந்து ஆன்லைன் பந்தய ஆபரேட்டர் ஒருத்தர் டிராஃப்ட் கிங்ஸ், அப்புறம் புவி வெப்ப மின் நிலையம் அது பேர் ஆர்மட் டெக்னாலஜிஸ், அப்புறம் மின்சார கார் நிறுவனம் முல்லன், அப்புறம் சைனீஸ் பிளாக் செயின், அப்புறம் கிரிப்டோ மைனிங் நிறுவனம், எல்லா அறிக்கையுமே ஹிண்டன்பர்க் வெளியிட்டு இருக்கு. எல்லாமே கடந்த ஒரு 4 வருஷம் 3.5 வருஷத்துக்குள்ள. இது எல்லாமே ஒவ்வொரு நாடு சம்பந்தப்பட்டதுதான். அப்படின்னா அந்த நாடு இது வெளியிட்டதுனால எல்லாமே அந்த நாட்டு வளர்ச்சியை தடுப்பதற்காக செய்யப்பட்ட சதி அப்படி சொல்ல முடியாது. எல்லாமே உண்மைன்னா அப்புறம் பின்னால நடந்த விசாரணைகள்ல உருவாகுது. அப்போ இது மாதிரியான எக்ஸ்போஸ், அதாவது குறிப்பாக பங்கு பரிவர்த்தனை அதுல உள்ள எக்ஸ்போஸ் தொடர்ந்து வந்து பல நிறுவனங்கள் செஞ்சு வருது. பல்வேறு பத்திரிகை, நான் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி ஜெர்மன் வயர்கார்டுன்னு அது மாதிரியான பல்வேறு பத்திரிகைகளும் அதை வெளியிட்டு வருது. அப்போ அதானி குழுமம் 2023 ஜனவரி 24 வெளியிட்ட பிறகு அந்த டைம்ல என்னாச்சு, அவங்க ஒரு 20,000 கோடி ரூபாய்க்கு புதிய பங்கு வெளியிடுறதா இருந்தாங்க. அது வந்து அதுல ப்ராப்ளங்களை சந்திச்சது. ஆனா அதுக்கு பிறகு இப்ப இந்தியன் ஷேர் மார்க்கெட் ஸ்டெபிலைஸ் ஆயிடுச்சு. அப்போ அதானி குறிவைத்து தாக்கப்படுகிறாரா அரசியல் நோக்கத்துக்காக? இந்த ஒரு கேள்வி இருக்கு. அதானி குழுமம் குறிவைத்து தாக்கப்படுகிறதா? என்ன காரணம் அப்படின்னா, மொரிஷியஸ், கரீபியன் கடல் பகுதி, இங்கெல்லாம் நிறைய வரியில்லா சொர்க்க நாடுகள் இருக்கு. அங்கிருந்து இவங்க ஆப்ரேட் பண்றாங்கிறது தான் இதுல உள்ள குற்றச்சாட்டு. அப்படி ஆப்ரேட் பண்றத இந்திய சட்ட விதிகளை அனுமதிக்கல. அப்போ இந்திய சட்ட விதிகளை அனுமதிக்கலைன்னாலும் அதை ஏன் கண்ணை மூடிட்டு இருக்காங்க? இப்போ பங்களாதேஷ்ல இவ்வளவு பெரிய ப்ராப்ளம் வருதுங்க, அதானி அதுல சம்மந்தப்படுது. என்னன்னா பவர், ஏராளமான பவர் ஒப்பந்தங்கள் வந்து பங்களாதேஷோட போட்டிருக்கிறது யாருன்னா அதானி தான்.
அப்போ அல்டிமேட்டா இந்த பவர் நிறுவனங்களுக்கு முதலீட்டாளர்கள் பங்குகள் மூலமாக சிறு முதலீடுகள் செஞ்சிருப்பாங்க, பெரும் முதலீடுகள் செஞ்சிருப்பாங்க இல்லையா? அப்ப பங்களாதேஷ்ல ஏற்படுற பிரச்சனை அதானியை பாதிக்குதோ பாதிக்கலையோ, கீழே இருக்கிற முதலீட்டாளர்களை பாதிச்சிருமே. அதுதான் இதோட சிக்கல். அதாவது சாதாரணமானவர்களும் சரி, இல்லை வந்து ஒரு ஒரு மியூச்சுவல் ஃபண்டு மாதிரியான இதுல முதலீடு பண்றவங்களுக்கும் சரி, அவங்களுக்கு இது பெரிய லாஸா முடியும். இப்ப இது காமன் மேனை எப்படி பாதிக்கும்? காமன் மேனை எப்படி பாதிக்கும் அப்படின்னா, எல்லாமே வந்து அதானி பங்குகளை வாங்கினதுல ஸ்டேட் பேங்க், எல்ஐசி இந்த மாதிரி பொதுத்துறை நிறுவனங்கள் இருக்கு. அதுல யார் பணம் இருக்கு? காமன் மேனோட பணம் தான் இருக்கு. அப்போ இவங்க பாதிப்பது என்பது இன்றைக்கு தேதிக்கு இது வந்து சாதாரணமானவர்களுக்கான பிரச்சனை இல்லை என்று நம்ம நினைத்தால் தவறு. ஏனென்றால் இது கடைசியில வந்து அல்டிமேட்டா நம்ம பொதுத்துறை நிறுவனங்கள் தலையில தான் வந்து விடியும். எனவே இதை வந்து ஜேபிசிக்கு அனுப்புவது மட்டும்தான் சிறந்த வழி.
ஹிண்டன்பர்க் அறிக்கைனா என்ன, அது எங்கே இருந்து செயல்படுகிறது, அதனுடைய தன்மை என்ன, அது சார்ந்து இந்தியாவில் வந்து என்ன மாதிரி தாக்கங்கள், இப்படி எல்லா கேள்விகளுக்கும் ரொம்ப விரிவான பதில்கள் கொடுத்ததற்கு ரொம்ப நன்றி சார்.